வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல்ல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு வார ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரமாகப்பட்ட அந்த நான்காவது வாரமாகப்பட்ட அந்த இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பல பலன்களை, ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை அமாவாசையாக இருக்கு. அமாவாசையில இந்த வாரம் தொடங்குகிறது. இந்த வாரத்துல இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விநா விநாயக பெருமானுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த விநாயக சதுர்த்தி வருது. அடுத்து இந்த மாத இந்த வாரத்துல மூன்று சுபமுகூர்த்த தினங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பதாம் தேதி சஷ்டி திதியும் கூட. இந்த வாரத்துல மிக அருமையான ஒரு வாரமாக இருக்கு. இந்த வாரத்தின் தொடக்கத்திலேயே ஒரு வாஸ்து நாளும் கூட, அந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு வாஸ்து நாளும் கூட இருக்கிறதுனால இந்த நிலக்கால் வைக்கிறது, அடுத்து மனைகளுக்கு வாஸ்து பூஜை செய்யறது, இது எல்லாமே மிக அருமையாக செய்யக்கூடிய ஒரு முகூர்த்த தினமாக தான் இந்த வாரம் ஆரம்பிக்க போகுது. அதனால இந்த வாரத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு உண்டான ஒரு நல்ல நேரமாக தான் இந்த வாரம் அமைய போகுது. இந்த வாரத்துல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்கள், இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு வாரமாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றங்கள் மிகுந்த ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. அந்த விநாயகர் சதுர்த்தியின் பிரார்த்தனையின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைய போகுது. நீண்ட மாதங்களாக தடைப்பட்ட வருமானங்கள் இப்ப வரக்கூடிய ஒரு நேரம். சில பேர் உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. ஏமாற்றம்ன்றது எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். அதுலயும் இந்த ஏமா மேஷராசி என்பவர்கள் ரொம்ப ஒரு அஹ் தெளிவான ஒரு சிந்தனையை உடையவர்கள். யாருக்கிட்டையுமே நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் தான். அவர்களே சில நேரத்துல ஏமாந்த தருணங்களும் உண்டு. இந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இவர்களை பார்த்து கேட்பாங்க, நீ எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற, நீ எப்படி ஏமாறுவியா அப்படின்ற மாதிரியாக இவர்களா ஏமாறுபவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மேஷராசி என்பவர்கள் அதிகப்படியான ஒரு கவனம் உடையவர்கள். அவர்களுக்கே அந்த ஏமாற்றமான ஒரு தருணம்ன்றது வந்திருக்கும். அந்த நம்பிக்கை துரோகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களாக அவங்களே திருந்தி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நேரம்.
இந்த வாரத்துல. அந்த நம்பிக்கை துரோகங்கள் யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு அது அவர்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மா மாதமாக தான் வாரமாக தான் இருக்க போகுது. இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வாரம் கொஞ்சம் கடைசி, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி, அந்த முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம்ன்றதுனால அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில இடத்துல தேவையில்லாத ஒரு எரிச்சல்கள் வரக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலைக்கு போற இடத்துல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த வார மாதத்தின் பிற்பகுதியில கடைசி நாள்ல உங்களுக்கு ஏண்டா நம்ம வேலைக்கு வந்திருக்கிறோம், சில பேர் இந்த மாதத்தோட ரிசைனேஷன் பண்றதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த ஒரு கெடுபிடியான ஒரு சூழ்நிலையில இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. அதனால மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த வாரம் கொஞ்சம் கெடுபிடியான ஒரு நாளாக இருக்கும். மற்ற அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த வாரம். மேஷ ராசியில பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் சம்பந்தப்பட்ட புதிய வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய தொழில் தொடர்புகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. குடும்ப உறவுகள்ல இருந்த சில சில விரிசல்கள், சிறிய சிறிய விரிசல்கள் இப்போ ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு தருணம். அந்த ஒன்று சேரும் போது கூட உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மனக்கசப்புகள் ஏற்படும். அதாவது அந்த குழந்தைகளுக்காக நீங்க ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில இந்த வாரம் ஒன்று சேருவதற்குண்டான ஒரு நேரம். சேர்றதுக்கு மனமே இருக்காதுங்க இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு வாழ்க்கையில சில தேவையில்லாத ஒரு அசம்பாவிதங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. மீண்டும் அந்த உறவுகள் சேரணுமா அப்படின்ற போது அதுல ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு இருக்கும். ஆனாலும் அந்த குழந்தைகளுக்காக நீங்க சிறியதா அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த வாரம். சில பொறுப்புகளை மற்றவர்கள் கிட்ட ஒப்படைத்துட்டு நீங்க கொஞ்சம் ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு டைம் தான். வேலை பளு இருந்தா கூட அந்த வேலை பளுவை பத்தி ரொம்ப பெரிய அளவுக்கு மனசுல போட்டு குழப்பிக்காம அந்த வேலை பளுவை கூட மற்றவர்கள் கிட்ட அலுவலகத்துல நம்ம லீவு போட்டு ரெண்டு நாள் லீவை போட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். மேடம் உண்மையெல்லாம் வெளியில சொல்லாதீங்க, அப்புறம் மேனேஜர் பார்த்தாருன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ற மாதிரியா இருக்கும். ஒன்னும் கவலைப்படாதீங்க. மேனேஜர் அதாவது உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு இந்த வாரம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ரிஷபராசி என்பவர்களுக்கு மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாசம் முழுவதுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஃபர்ஸ்ட் வாரம் தான் கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்திலேயே இருப்பீங்க. அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய வருமானத்துல ரொம்ப சிக்கனமா நடக்கக்கூடிய ஒரு வாரம் தான் இந்த வாரம். எவ்வளோ நீங்க செலவு பண்றதுக்கு தயங்கவே மாட்டீங்க. ஆனாலும் இந்த வாரம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கொஞ்சம் சிக்கனம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு டைம். அது வாங்கக்கூடாது, இது வாங்கக்கூடாது, இந்த இடத்துக்கு போக வேணாம், அந்த இடத்துக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிக்கனமாக நீங்க உங்களுடைய வாரத்தை கழிப்பதற்குண்டான ஒரு வாரமாக இருக்க போகுது. மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப உங்களுக்கு உண்டான ஒரு திறமைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு டைம். இந்த நபரா இதை செய்தாங்க, அவங்கள கூப்பிடுங்க, அவங்க உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உயரதிகாரிகள், உங்களோட பாஸ், உங்களுக்கு உண்டான எல்லா நண்பர்களும் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள், அதுலயும் இந்த கடைசி வாரத்துல இருந்தே உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள். வேலை கிடைக்காம இருந்த நபர்களுக்கெல்லாம் இந்த வாரம் முழு நல்ல வேலை கிடைக்கும். ஆஃபர் லெட்டர் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று இடத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும். அந்த மூன்று இடத்துல எந்த இடத்துல சேர்றது அப்படின்னு ஒரு ஒரு குழப்பம் அடையக்கூடிய ஒரு டைம். இதுல நீங்க வீட்டுல இருக்கவங்களுடைய சஜஷன் கேட்கறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அந்த மாதிரியாக எந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, இந்த இடத்துல நீங்க வருமானத்தெல்லாம் பார்க்க மாட்டீங்க, எனக்கு எந்த இது பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியாக சூஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. கடகராசி என்பர்கள் தொழில் ரீதியான தடைப்பட்ட வருமானங்கள் இந்த வாரம் வந்து சேரும். உங்களிடையே பார்ட்னர்ஸ்கிடையே இருந்த அந்த விரிசல்கள் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு தருணம். நீண்ட நாளா பிசினஸ் மீட்டிங்க்கு போயிருக்க மாட்டீங்க. பிசினஸ்ல என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னே தெரியாது பார்ட்னர்ஸ் கிட்ட. இப்போ அதை சந்திச்சு அதுல என்ன இருக்கு, என்ன குறைபாடு, என்ன அப்படி இப்படின்ற மாதிரியாக அந்த பிசினஸ பத்தி ஒரு கொஞ்சம் உரையாடல்ன்றது இந்த வாரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பொறுப்பு இல்லாம நடந்துப்பீங்களா இந்த வாரம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்க குடும்ப உருவ உறவுகளிடம் இருக்கும். கடகராசி என்பர்கள் சில டைம் ரொம்ப பொறுப்போட இருப்பாங்க, சில டைம் ரொம்ப பொறுப்பே இல்லாம இருந்துருவாங்க. அந்த அளவுக்கு கடகராசி என்பர்கள் டபுள் மைண்டடா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஒரு கேர்லெஸ்னஸ், அடுத்து பொறுப்பு இல்லாம, அடுத்து ஆஹ் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா சில இடத்துல எந்த இடத்துல கவனம் இருக்கணுமோ அந்த இடத்தெல்லாம் விட்டு எந்த இடத்துலயும் ரொம்ப எளிமையா இருக்கணுமோ அந்த இடத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய மனநிலையை தேவையில்லாத ஒரு இடங்களுக்கு அலைபாயக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஆஹ் சில கல்லூரி பருவத்துல இருக்கக்கூடிய சில தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பழக்க வழக்கத்துல முய போனீங்க அப்படின்னா உங்களால மீண்டு வெளியில வர முடியாது கடகராசி என்பர்களுக்குனால.
அதனால ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஆடம்பர வாழ்க்கை அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு சுத்தமா செட்டே ஆகாது. ஆனா அதுக்கு போகணும், அந்த போகங்கள்ன்றது அதிகமாக இருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதுல போனீங்க அப்படின்னா பெருமளவு மாட்டிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அதனால ஆசை, ஆடம்பரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாட்டம் இல்லாமல் எளிமையான வாழ்க்கை, தேவையான ஒரு செலவுகளை வச்சுக்கோங்க இந்த வாரம் கடைசி வாரத்துல. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேமிப்பை கொடுக்கும். சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் மிக அருமையான ஒரு வாரம். இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய அஹ் தொழில்ல ஒரு படி வளர்ச்சி அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நீண்ட நாளா வராத ஒரு நபர் இப்போ உங்க தொழிலுக்கு வந்து அந்த நபர் மூலமாக அந்த தொழில் நல்ல வளர்ச்சியை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆர்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வரக்கூடிய ஒரு நேரம். ஆர்டர்ஸ் எங்க இருந்தாலும் உங்களுக்கு உங்க கை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். வேலை இடத்துல அலுவலகத்துல சிறு தொல்லைகள் இருந்தாலும் அதை பெருமளவு நீங்க கண்டுகொள்ளாமல் போகக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த வாரம் கடைசி வாரம் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. குழந்தைகள் பற்றிய ஒரு அக்கறை அப்படின்றது அதிக அளவு இருக்கக்கூடிய ஒரு டைம். அந்த குழந்தைகள் நல்லா படிக்கணும், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்றதுக்காக முழு மூச்சோட வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். அவங்களுக்குன்னு சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப கராரா இருக்கக்கூடிய ஒரு வாரம் தான். இந்த வேலை தான் செய்வேன், அதுக்கு உண்டான எது எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லார் வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். அப்படிலாம் கிடையாது. நான் இந்த வேலை மட்டும்தான் செய்வேன், என் வேலை மட்டும்தான் செய்வேன். இதற்காக ஆபீஸ்ல கூட ரொம்ப குரல்லாம் ஒசரும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. ஏன்னா அவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் வந்தாச்சு உங்களுக்கு வேலையில, நான் இல்லாம இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு லெவல் உங்களுக்கு வந்துருச்சு. அதனால அந்த குரல் ஒசரக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். ரொம்ப கராரா இருப்பீங்க வேலையில. பாத்தீங்கன்னா இத்தனை மணிக்கு தான் வருவேன், இத்தனை மணிக்கு போகணும்னா போயிடுவேன். ஒன்பது மணி டியூட்டி அப்படின்னா ஒன்பது மணிக்கு தான் டான் ஷார்ப்பா நிப்பாரு கன்னிராசி என்பர்கள். அடுத்து ஆறு மணிக்கு போகணும் அப்படின்னா ஆறு மணிக்கு அப்படி பெல் அடிச்ச மாதிரி வெளியில போய் நிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வேலையில ரொம்ப கராரா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்களே, ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னா இதுல இருந்து இந்த வாரத்துல இருந்து இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணம். ஏன்னா முன்னாடி எல்லாம் நம்ம நிறைய எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு எல்லாத்துலயும் நம்ம ஏமாந்ததுதான் மிச்சம். அதனால அந்த ஒரு சுய சிந்தனை அப்படின்றது அதிகமாக வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த வாரம் கன்னிராசி என்பர்களுக்கு. துலாம் ராசி என்பர்கள் நல்ல ஒரு திருமண முயற்சிகள்ல ஒரு சக்சஸ், நீண்ட காலமாக முயற்சி செய்த அந்த காதல் திருமணங்கள் இப்போ பெற்றோர்களின் சம்மதத்தோட அரங்கேறக்கூடிய ஒரு நேரம். அதனால அளவிலாவிய ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய எண்ணமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமா அம்மா அப்பாவை நல்ல ஒரு சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது.
இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையிலையும் சரி, தன்னுடைய தொழிலையும் சரி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக என்ன சாதிக்கணுமோ அதை நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். வேலையில இருக்கக்கூடிய அந்த அஹ் சில பிரச்சனைகள், அதாவது ஆபீஸ் பாலிடிக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் குறைஞ்சு அங்க ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு தேவையான உயர் பதவிகள் இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த வார கடைசியில கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நீங்க எப்பவோ அப்ளை பண்ணிருப்பீங்க, அதை பத்தியே நீங்க மறந்துட்டு போயிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மெயில் வரும், நீங்க இந்த மாதிரியாக ப்ரமோஷன் ஆயாச்சு, இந்த மாதிரியான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஒரு ப்ரமோஷனோட போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்றது இந்த வாரம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய இடத்துல இருந்தே சில வேலைகளை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த வாரம் கிடைக்கும். நிறைய பேர் ஐடில வேலை பாக்குறவங்களுக்கு இந்த வாரம் எப்படியாவது நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுறணும் அப்படின்னு மாதிரியாக அந்த வீட்டுல இருந்தே சில வேலைகளை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். எப்படியாவது அவங்க ஆபீஸ்க்கு வர சொன்னா கூட எனக்கு நான் இங்கேயே பாத்துறேன் அங்கேயே பாத்துறேன்னு ஏதாவது நிறைய காரணங்களை சொல்லி தப்பிச்சு நீங்க எஸ்கேப் ஆகி இருந்த இடத்துலயே உங்களுடைய வேலைகளை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடைசி வாரம் ஆகஸ்ட் மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த வாரத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய பண இழப்புகள் இருக்கு. அதனால நிறைய டென்ஷனும் இருக்கு. பண இழப்புகள்னு பாத்தீங்கன்னா வா மாதத்துல கடைசி வாரமாக இருக்கிறதும் ஒரு ஒரு காரணம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல சுக்கிரனோட ஆஹ் சுக்கிரனும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருப்பாரு. அதனால இந்த வாரத்துல அந்த தனஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த எவ்வளவுதான் நீங்க வருமானம் வாங்கினாலும் ஏதோ ஒரு இஎம்ஐ, கிரெடிட் கார்டு நெருக்கடி எல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு கடைசி வாரம் தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால விருச்சிக ராசி என்பர்கள் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கே பயப்படுவாங்க. இங்க இந்த வாரம் ஃபுல்லா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்து கழிச்சிடணும், யார் வந்தாலும் நான் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பண நெருக்கடிகள் அப்படின்றது விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் அந்த பூராடம் நட்சத்திரத்துல இருந்து அந்த சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால வாரத்தின் க வா இந்த வார கடைசியில இருந்தே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு தேவையில்லாத ஒரு பதட்டங்கள் அப்படின்றது வரும். வீட்டுக்கு யாராவது வந்தா கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும். தேவையில்லாத நபர்கள் தான் வருவாங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நபர்கள் யாருமே வரமாட்டாங்க. அலையா விருந்தாளிகள் நிறைய பேர் வந்து உங்களைய உங்களுடைய ஃபேமிலியை பத்தி கண்ணு வச்சுட்டு போறதுக்கு தான் நிறைய பேர் வந்துட்டு போ. இதுவே உங்களுக்கு பாதி மனக்கவலை. ரொம்ப நாள் வராத ஆள்கள் எதுக்கு இப்போ வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர்லாம் ஏறக்கூடிய ஒரு டைம் தான். அதே சமயத்துல ரொம்ப மௌனம் சாதிப்பீங்க இந்த வாரத்துல. க மாதத்தின் கடைசி வாரமாகப்பட்ட இந்த வாரத்துல கொஞ்சம் மௌனம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். வீட்டுல இருக்கிறவங்க என்ன கேட்டாலும் அதுக்கு பதிலே வராது. மா மௌன சாமியார் மாதிரி இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப பொறுமையை கடைபிடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமன்றதுனால பொறுமை மீறிடுச்சு, எல்லை மீறிடுச்சு அப்படின்னா ஒரு காலியா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதிகப்படியாக. அதுவே உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி கோவப்படுவோம், நம்ம எப்படி நம்மளுடைய ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால ரொம்ப மௌனமா சில விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது உறவுகள், பந்தம், பாசம், நேசம் எப்படின்னு பல விதத்துல சொல்லலாம். அது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஒரு கசப்பான ஒரு அனுபவங்களை கொடுக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரேக்கப் அப்படின்றது நடக்கும். ஒரு மூணு மாசமா போயிட்டு இருந்த இந்த மன போராட்டம் இந்த வாரம் பிரேக்கப் ஆகுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு தனுசு ராசி என்பர்களுக்கு. மகர ராசி என்பர்கள் இந்த வாரத்துல கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு டைம். வேலையிலையும் சரி, வேலையில பாத்தீங்கன்னா நீங்க ஆபீஸ்க்குள்ள போகும்போதே ஒரு மூட் அவுட்டா தான் போவீங்க. எந்த வேலை செஞ்சாலும் தவறு தவறா செய்யக்கூடிய ஒரு வாரம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தள்ளி போடுங்க, எந்த அது தப்பே கிடையாது. வேலையை செய்ய முடியலையா லீவ் போட்டு வீட்டுல போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அந்த நிதிரை இல்லாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நிறைய ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். அதனால இந்த மகர ராசி என்பர்கள் நிறைய பேரு ஓய்வே இல்லாம வேலை செய்யறது இந்த வாரத்துல அதிகப்படியான ஒரு ஆஹ் மனமாற்றத்தை கொடுக்கும். ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, வேலையில தவறு, தொழில் செய்ய முடியாம ஒரு மன கஷ்டங்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா பிரைட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாரமாக தான் இருக்க போகுது. அடுத்து கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல முப்பத்தொன்னாம் தேதி எனக்கு ஜாப் போகுது, எது நாள் வரைக்கும் எனக்கு எந்த வேலையும் இல்லை, இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள எனக்கு ஜாப் கிடைச்சாதான் என்னுடைய பொருளாதாரத்தை நான் கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லாட்டி என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த வாரத்துல வேலை கிடைச்சிடும். அந்த ஆனா எதிர்பார்த்த வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கண்டிப்பா எதிர்பார்த்த வேலை கிடையாது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஒரு திருப்தியின்மைன்றது இருக்கும். ஆனா ஆபீஸ்ல நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம நல்ல வேலையில தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரிய வரும். அதனால தைரியமா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்துட்டு இருக்குது. அந்த சிவபெருமான் மேல பாரத்தை போட்டு நீங்க உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்கள் இந்த கும்பராசி என்பர்கள். மீன ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் மிக அருமையான வாரம் அப்படின்னு சொல்றதை விட கொஞ்சம் ஆஹ் ஒரு தேவையில்லாத ஒரு கருத்து வா வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் தான். எப்போதுமே ரொம்ப தெனாவட்டா பேசக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்துல கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சொல்லு சொல்லு, எனக்கு டைம் வரும், எனக்கு நேரம் வராதா, நீ என்ன வேணாலும் பேசு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அமைதியாக இருந்து அவர்களினுடைய வார்த்தையை கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. நிறைய பேரினுடைய பண பரிமாற்றம் உங்களுக்கு நிறைய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். மூன்று மாசத்துக்கு முன்னாடி யாருக்காவது பணத்தை கொடுத்திருப்பீங்க, அவனும் மூணு ஒரு வாரமா ரெண்டு வாரமா அவங்களுக்கு இப்ப தரேன் அப்ப தரேன் சொல்றான், இன்னும் இழுபறி தான், இன்னும் கொடுக்குற பாடு இல்ல, அந்த மாதிரிதான் இருக்கும். இந்த வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பணம் மா ஒரு வர வேண்டிய வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள்ல நீங்களே சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாகி நிறைய பேர் ரிசைக்னேஷன்லாம் எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரத்துல. அதனால ரிசைக்னேஷனை பத்தி யோசிக்கிறவங்க ரொம்ப கவனமா செயல்படுங்க. இது தேவையா தேவையில்லையா அப்படின்ற மாதிரியான முடிவு எடுத்துக்கோங்க. சில பேர் நல்லா ஜாப கையில வச்சுட்டு இந்த வாரம் ரிசைக்னேஷன் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா தான் இருக்கு, இல்லைன்னா சொல்லல. அந்த ப்ரெஷரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதத்துலதான் இருக்கு. ஏன்னா இந்த சந்திராஷ்டமம் தினத்துலதான் நம்ம இல்லாத வேலையெல்லாம் செய்வோம். நம்ம தவறான முடிவுகள் எடுக்கிறதுமே அந்த தினத்துலதான் எடுப்போம். அதனால வேலையை விடணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா அந்த வேலையை விடுறது ஹேண்டில் பண்ணுங்க. உயர் அதிகாரிகள் கிட்ட தேவையில்லாத பேச்சுகள் பேசுறதுக்கு நேரமாக இருக்கு. ரொம்ப கவனமா இருங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்றது உங்களுக்கே தெரியாது. அதனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க மீனராசி என்பர்கள். எல்லா ராசி என்பர்களுக்கும் இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெற்று நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வாழ நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை அங்க வைக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.